ramayan த்தின் கடுமையான போர் உச்சத்தில் இருந்தது. ராமருக்கும் ராவணனின் படைகளுக்கும் இடையே கடுமையான போர் நடந்து கொண்டிருந்தது. அதே நேரத்தில் விஷால் என்ற அரக்கன் ராவணனின் தரப்பிலிருந்து போருக்கு தயாராகிக் கொண்டிருந்தான். நண்பர்களே, ramayan த்தில் கும்பகர்ணனுக்கும் வலிமை மிக்க ஹனுமன்ஜிக்கும் இடையே ஒரு கடுமையான போர் நடந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த போரில் யார் வெற்றி பெற்றார்கள்? கும்பகர்ணனை கொன்றது யார்? இந்த பெரிய போரின் முழு கதையையும் நமக்கு தெரியப்படுத்துங்கள். கும்பகர்ணனின் போர்க்களத்தில் நுழைந்தது ஒரு பேரழிவை தவிர வேறில்லை. வானம் அவனது கர்ஜனையால் கர்ஜித்தது. குரங்குப் படை பயந்தது. அவனது உதவியற்ற தன்மையைக் கண்டு பல துணிச்சலான குரங்குகள் போர்க்களத்திலிருந்து ஓடத் தொடங்கின. ஹோ ஹீரோக்களே, இதுதான் நமது துணிச்சலா? எதிரிகளைக் கண்டு நாம் ஓடிவிடுவோமா? இல்லை, ராமருக்காக நம் உயிரை தியாகம் செய்வோம். ஆனால் போர்க்களத்திலிருந்து பின்வாங்க மாட்டோம். அங்கத்தை ஊக்கப்படுத்தி முழு குரங்குப் படையும் ஒன்று கூடியது. கும்பகர்ணனின் இதயம் வளர்ந்தது. இதன் பிறகு பவன்புத்திர hanuman ji போர்க்களத்திற்குள் புகுந்தார். hanuman ji வானத்தில் பாய்ந்து ஒரு பெரிய மலையை தூக்கி கும்பகர்ணனின் முதுகில் எறிந்தார். ஆனால் Kumbhakarna அந்த தாக்குதலை தவிர்த்து தனது கதையால் குரங்கு படையை தாக்கினார். சிறிது நேரத்தில் அவர் 3 குரங்குகளையும் தோற்கடித்து ஹனுமான்ஜியை மீண்டும் தாக்கினார். மறுபுறம் அவர்கள் பெரிய அரக்கர்களை ஒரு பரந்த ஆகாயத்தில் வைத்து கும்பகர்ணனை தாக்கத் தொடங்கினர். hanuman ji வானத்தில் குதித்து கற்களை அவர்கள் மீது வீசிக்கொண்டிருந்தார். ஆனால் வலிமை மிக்க போர் வீரன் உறுதியாக நின்றான். Kumbhakarna சத்தமாக கர்ஜித்து தனது கதையை தூக்கி ஹனுமன்ஜியை தாக்கினார். hanuman ji உடனடியாக ஒரு பெரிய கர்ஜனையுடன் அந்த தாக்குதலை எதிர்கொண்டார்.
அது பூமியை நடுங்க வைத்தது. பின்னர் hanuman ji வானத்தில் ஒரு பறக்கும் இயந்திரத்தை கொண்டு வந்து இரண்டு கைகளாலும் பறக்கும் இயந்திரத்தை தூக்கி மிகுந்த பலத்துடன் கும்பகர்ணனை தாக்கினார். இந்த சக்தி வாய்ந்த அடியால் கும்பகர்ணன் ஒரு கணம் நடுங்கினார். ஆனால் அவர் விரைவாக தனது சமநிலையை மீட்டு ஹனுமான்ஜியை பிடிக்க முயற்சிப்பது போல் தனது பெரிய கையை நீட்டினார். hanuman ji மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தார். உடனடியாக பின்னால் நின்று மீண்டும் கும்பகர்ணனை தாக்கினார். ஹனுமான்ஜிக்கும் கும்பகர்ணனுக்கும் இடையிலான போர் மிகவும் கடுமையாக மாறியது. இரண்டு பெரிய வீரர்களும் தங்கள் முழு பலத்தையும் பயன்படுத்திக் கொண்டிருந்தனர். கும்பகர்ணன் மீண்டும் தனது கதையை தூக்கி மிகுந்த பலத்துடன் அதை அனுமனை நோக்கி தாக்கினார். பின்னர் hanuman ji கதையை மிக வேகமாக தொட முடியாமல் மேலே சென்றார். கதை வெறுங்கையுடன் சென்றது. அவர் ஸ்ரீராமரிடம் அனுமதி பெற்று சண்டைக்கு தொடங்கினார். ஆனால் கும்பகர்ணன் லட்சுமணனை கேலி செய்து, லட்சுமணனே, நீ இன்னும் குழந்தைதான், நான் உன்னை கொல்ல மாட்டேன் என்று கூறினார். ஸ்ரீராமர் அக்னி அம்பை பயன்படுத்தினார். அது கும்பகர்ணனின் ஒரு கையை வெட்டியது. அவர் ஒரு போர் வீரரானார். ராமர் எய்திய அம்பு கும்பகர்ணனின் தொண்டையில் பாய்ந்து அவன் உயிரை பறித்தது. ரன் பூமியில் ராமரின் வெற்றி அறிவிக்கப்பட்டது. ஹனுமனால் கும்பகர்ணனை மட்டும் தோற்கடிக்க முடிந்ததா? இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். Jai shree Ram.